ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த பௌர்ணமி நாளில் நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறை, விரதம் இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் வந்து பௌர்ணமி நமக்கு மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:40 ஆரம்பித்து அடுத்த நாளான மார்ச் 14ஆம் தேதி மதியம் 12:57 வரைக்குமே இந்த பௌர்ணமி தேதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ நைட்டில் கிரிவலம் போகிறவங்கெல்லாம் 13ஆம் தேதி அன்னைக்கே நைட்டு கிரிவலம் போய்க்கலாம். இது கூடவே குலதெய்வ கோயிலுக்கு இல்லை மற்ற கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறவங்க, வீட்டில் இருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க இப்படின்னு இவங்க எல்லோருமே இந்த 2 நாளில் எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாங்க. இந்த பௌர்ணமி வந்து தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து தாங்க இந்த பௌர்ணமி திதியானது எப்பயுமே வரும். இந்த மாசி மகமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. தெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்களை வழிபடுறதுக்கும் இது வந்து ரொம்பவே உகந்த நாளாக தாங்க சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம் வந்து முதல் நாளே நமக்கு அமைஞ்சிருச்சுங்க. இந்த பௌர்ணமியான அன்னைக்கு வந்து காலையில், அதாவது மார்ச் 13ஆம் தேதி விடியற் காலை 5:09 இந்த மகம் நட்சத்திரமானது நமக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாடி தாங்க இந்த பௌர்ணமி திதியை நமக்கு ஆரம்பிக்குது. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாத பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது தாங்க சொல்லப்பட்டிருக்குது. பௌர்ணமியில் இப்போ பிரபஞ்சத்தில் வந்து நல்ல சக்திகளோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதாங்க நியதி. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே விரைவாக பலிக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குதுங்க. இது கூடவே பௌர்ணமியில் கிரிவலம் போகிறது, பௌர்ணமி நாளில் பரிகாரம் செய்கிறது, சந்திர தரிசனம் செய்கிறது, இது மாதிரியான விஷயங்களை செய்கிறப்ப நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்களும் அதிகமாகுங்க. சந்திர பகவான் தாங்க நம்முடைய மனதுக்கு வந்து அதிபதியாக இருக்கிறாரு. அதனால் இந்த பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே காரியங்களும் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. முழு நிலவாக இருக்கக்கூடிய நல்ல நாளான இந்த பௌர்ணமியில் 100க்கும் மேற்பட்ட பௌர்ணமிகள் இருப்பதாக தாங்க சாஸ்திரத்திலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாடுமே ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வளர்பிறை தேய்பிறை பகலில் தொடங்கி இரவுல முடிகிறது, பாதி பகல் நிலவு இருப்பது அப்படின்னு பலவிதமான நேரங்கள் வந்து இருக்குதுங்க. இது மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி நேரமுமே நமக்கு ஒரு விதமான பலன்களை வந்து கொடுக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியில், அதாவது நம்ம கட்டாயமாக இறை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இந்த பௌர்ணமி நாளில் கோயிலுக்கு போகிறது, மலை மேலே ஏறுறது, வலம் வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்கிறப்ப நம்முடைய உடலில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். இதனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணம் வந்து அதிகமாகுங்க. கோயிலுக்கு போய் வழிபட முடியாதவங்க அன்னைக்கு வீட்டிலேயே கூட இறை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, பௌர்ணமி நாளில் வந்து வீட்டில் விளக்கேற்றி உங்களுடைய குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியங்கள் கிடைக்குங்க.
இது கூடவே இந்த பௌர்ணமி நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து சந்திர வழிபாடு செய்யறது மூலமாகவும் சிறப்பு பலன்கள் எல்லாமே கிடைக்கும். கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க வந்து அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா பழம்பெருமை வாய்ந்த தலவிருட்சத்தை வலம் வர்றது மூலியமாகவும் நல்ல ஒரு பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆலமரம், அரச மரம், வேம்பு, வில்வை, புன்னை இது மாதிரியான விருட்சங்களை வலம் வர்றது மூலியமாக நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாமே அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது தாங்க மக்களிடையே இருந்து வர ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இது கூடவே பௌர்ணமி நாளில் நம்ம வீட்டு வாசலில் வந்து நெய் விளக்கு ஏற்றி மாவேலி தோரணம் கட்டி கூட அலங்காரம் செஞ்சு சந்திர தரிசனம் செய்கிறது மூலமாகவும் சிறப்பான பலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்புமே இருக்குது. எப்படியாப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட அதிலிருந்து மீண்டு வந்து இந்த பௌர்ணமி நிலவொளியில் வந்து நம்ம அமர்ந்து சாப்பிட்றது மூலியமாக நல்ல பலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அதிலிருந்து வரக்கூடிய மூன்றாவது பிறை தரிசனத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே அதிகமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. எந்த ஒரு பரிகாரத்தையும் பௌர்ணமி நாளில் நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அது ரொம்பவே சுபிட்சமாக நிறைந்ததாக தாங்க இருக்கும். பிரச்சனை தடை இல்லாமல் நிறைவேறதுக்கு இது ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். பௌர்ணமிக்கு இப்படி ஒரு சக்தி இருக்கிறப்ப அதை தவற விட்டுடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்துருங்க. இது கூடவே இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்து அதுக்கான பலன்லாம் நீங்கள் அடைஞ்சிங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருது இந்த திருவண்ணாமலை கிரிவலம் தாங்க. இதில் கிரிவலம் செய்கிறது மூலியமாக பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் வந்து அதிகமாகுங்க. அருணாச்சலேஸ்வரர் அருள் கிடைத்து மனதில் அமைதி, நிம்மதி இதெல்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. திருவண்ணாமலையில் வந்து மலை சித்தர்களின் வாழ்விடமாக சொல்லப்படுறதுனால அவங்களோட அருளாசியும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறது மூலிமா மோட்சம் கூட கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். திருவண்ணாமலையில் மலையே சிவனாக கருதப்படுதுங்க. அதனால தான் கோவிலில் வந்து நம்ம இறைவனை எப்படி சுற்றி வந்து சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி இந்த பௌர்ணமி அன்னைக்கு மலையையும் சுற்றி வர பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் முழு நிலவான பௌர்ணமி அன்னைக்கு மலையை சுற்றி வர்றது ரொம்பவே சிறப்பானதுங்க. எந்த நாளிலுமே கிரிவலம் போகக்கூடிய பழக்கமும் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கிரிவலம் போகிறப்ப பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே பௌர்ணமி நாளில் வந்து கிரிவலம் போகலாங்க. நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். இந்த பௌர்ணமியில நம்ம கிரிவலம் போகிறப்ப வேகமாகவும் அவசரமாகவும் போகக்கூடாதுங்க. கிரிவல பாதை வந்து மொத்தமாக 14 கிலோமீட்டர் தூரம் இருக்குதுங்க. இதில் வந்து சிவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே தாங்க நம்ம நிதானமாக நடக்கணும். இது மாதிரி நடக்கிறது மூலியமாக நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த 14 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து நிறைய கோவில்களும் அமைஞ்சிருக்குதுங்க. இது கூடவே சித்தர்களோட ஆசிரமம், மண்டபம், குளங்கள் இப்படின்னு அமைஞ்சிருக்குதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா முக்கியமாக அஷ்டலிங்கங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ஒவ்வொரு ராசிக்குன்னு தனித்தனி லிங்கமாக தான் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்குன்னு அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க ஈசான்ய லிங்கம். இது வந்து கிரிவல பாதையில் கடைசியாக அமைஞ்சிருக்கிற லிங்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பின்னாடி மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. மிதுன ராசியில மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதங்களும், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களும் கொண்ட நட்சத்திரத்தை தாங்க இருக்குது.
கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி பகவானும் இருக்கிறாரு. அடுத்ததாக தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ராகு, சுக்கிரன், புதன் இவங்க எல்லாருமே இருக்கிறாருங்க. அயன சயன போகஸ்தானத்தில் வந்து குரு பகவானும் இருக்கிறாரு. இதுக்கு அடுத்ததாக கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 4/3 அன்னைக்கு வந்து சுக்கிர பகவான் வக்கரம் ஆகிறாருங்க. 9/3 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் வக்கரம் தாங்க ஆகிறாரு. 14/3 அன்னைக்கு சூரிய பகவான் பாகிஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 18/3 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வக்கர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து தொழிற்ஸ்தானத்தில் இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. 30/3 அன்னைக்கு வந்து புதன் வக்கர நிவர்த்தியும் ஆக போகிறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமாக தாங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு பலன்கள் அமைஞ்சிருக்குது. இதில் இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருந்து வந்துட்டு இருந்த வீண் கவலை எல்லாமே தீரப்போகுதுங்க. எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம்லாம் இருக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒதுங்கி இருந்தாலுமே கூட வலுக்கட்டாயமாக நீங்கள் எதுலையாவது ஈடுபட்டே ஆகணும் அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து உங்களை வற்புறுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருக்குதுங்க. அதனால் கவனமாக எதாக இருந்தாலும் செஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் தவிர்த்துக்கிறது மேக்ஸிமம் நல்லதுங்க. உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல 6 கிரகங்களோட தொடர்பு வந்து இருக்க போகுதுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதத்தோட ஆரம்பத்தில் சுக்கிரன், புதன், ராகு இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கேது பகவான் 4ஆம் இடத்துல வந்து பார்க்குறாருங்க 10ஆம் இடத்த. அதுக்கப்புறமா சந்திர பகவானும் வரப்போகிறாரு. மார்ச் 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி இருக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் இருந்து முடிகிற வரைக்குமே ஒவ்வொரு கிரகமும் வந்து செயற்கையும் பெயர்ச்சி இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தாங்க மார்ச் 29ஆம் தேதி வந்து உள்ளே வர போகிறாரு. அப்போ தசமஸ்தானத்தில் 6 கிரகங்களோட செயற்கை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தமாகவும் இல்லை வேலை விஷயம் வாய்ப்புகள் சம்மந்தமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுதுங்க. ஒரு சில மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நிறைய வேலையில் இருக்குங்க அந்த டைமு. அது மட்டும் இல்லாமல் கூட வேலை செய்வீங்க இல்லைன்னா ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட இவங்க எல்லாத்துக்கிட்டுமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இதுவே வேலையை தேடிட்டு இருக்க மிதுன ராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. அதாவது முன்னுரிமையும் கிடைக்கும். வேலை வாய்ப்பு சம்மந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே வெற்றி தாங்க கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக வேலை கிடைக்காம காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து வேலை வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த மாதத்தோட சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 24ஆம் தேதி காலை 10:25 ஆரம்பித்து மார்ச் 26ஆம் தேதி மதியம் 3:16 வரைக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. அஷ்டமஸ்தானமான மகர ராசிக்குள்ள சந்திரன் வந்து பிரவேசமாக போகிறாருங்க. குருவோட பார்வையில் வராரு. இது உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகளை வந்து ஏற்படுத்துங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கான அமைதியெல்லாம் குறைய போகுது. அதனால் நிதானமாக பேசுறது, வாக்குவாதத்தை வந்து தவிர்த்துக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுங்க. அதிலும் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா ஃபேமிலி விஷயத்தில் வந்து தேவையில்லாத முடிவுகளை வந்து இந்த மாதம் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் உங்களுக்கு இருக்குதுங்க. குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால செலவு கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க.
சுகத்தை தாங்க கொடுக்க போகிறாரு. அதாவது வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தை வந்து உங்களுக்கு உண்டாக்க போகிறாரு. இதுக்கான யோசனையை உங்களுக்கு கொடுப்பாருங்க. வண்டி வாகனம் வாங்குறது, ஊர் மாற்றம், இடமாற்றம், டிராவல் இப்படின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை தாங்க உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதுக்காக ஏகப்பட்ட கிரகங்கள் வந்து இந்த மாதம் உங்களுக்காக காத்துட்ருக்குது. உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதி, அதாவது 1, 4 கூடிய ராசிநாதனான புதன் வந்து தசமஸ்தானத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தை வந்து ஏற்படுத்த போகிறாருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகமாக்குவார். நிலம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து வெற்றியை தாங்க கொடுக்க போகிறாரு. இது கூடவே புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வந்து அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எதிரிகள் கூட உங்களுக்கு அடங்கி தாங்க போக போகிறாங்க. குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உடம்புல வந்து சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறவங்களா இந்த மாதம் வந்து நீங்கள் கரெக்டாக ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கணுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அஜீரண கோளாறு இதெல்லாம் வரலாங்க. பேச்சையே தொழிலை வச்சிருக்கிறவங்க தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்கும். இது கூடவே மேரேஜ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நல்ல சக்ஸஸ்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. அடுத்ததாக விநாயகர் வழிபாடு செய்யலாங்க. அதுவுமே நல்லது தான் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.